ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கேசரி தாங்க. அதுக்கு முதல்ல பச்சை தண்ணி அந்த பக்கம் ஒரு அடுப்பில் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யில் ஏலக்காய், முந்திரி, திராட்சைலாம் போட்டு வறுத்துக்கோங்க. எனக்கு முந்திரி பிடிக்காதுங்க, அதனால் நான் முந்திரி போடல. திராட்சையும் ஏலக்காய் மட்டும் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்தோடனே ரவை இருக்குதுங்க இல்லையா, அதையும் நெய்யிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லாவே வறுத்துக்கோங்க, பச்சை வாசம் போகிற மாதிரி. அப்போ தாங்க நல்லாயிருக்கும். வறுத்ததுக்கப்புறம் நல்லா சுடு தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அது நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கும் போது இதில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா மாவு நல்லாவே வெந்துருங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குதுங்க இல்லையா. இப்போ தாங்க சுடு தண்ணி ஊற்றணும். ஊற்றுனா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு, உங்களுக்கு எனக்கு பதம் தெரியுங்க. உங்களுக்கு அப்படி தெரியலனா ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. கேசரி பொடி இப்போ கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து நல்லா சுத்த நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பத்தலைன்னா வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டிங்கன்னா அடிவிடா அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா உப்புமா மாதிரி ஆயிரும். சர்க்கரை இருக்குதுங்க இல்லையா, ரவைக்கு நமக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவேங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ கேசரி பொடி லைட்டாக தூவிக்கோங்க. இப்போ தூவும் போது சர்க்கரை கரையும் போது அந்த பொடி இதோடு சேர்ந்து நல்லாவே கலந்துருங்க. ஆனால் சர்க்கரை கரைய கரைய நம்ம வந்து மாவு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தாங்க நல்லா வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் சர்க்கரை எப்படி மெல்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஏலக்காய், முந்திரி, திராட்சைலாம் இருக்குங்களா, அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணும் போதே உங்களுக்கு தெரியுதுங்களா மாவு நல்லா வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த பதம் வந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுக்கோங்க, நல்லாவே வெந்து வந்துடும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.